om ஸ்ரீ மகாகணபதயே நமः. பத்ரம் ததாது பத்ரம் கர்ணே விஷ்ணு சத்யம். மஞ்ச அரிசி சந்தனம் கங்கை யமுனா சர்வே பலதாம்பு சமாசிதா ஆயாந்து தேவ பூஜார்த்தம் விவித பரிவாரகணாः கங்கை ஜாலலம்போதரம் மகாகண om சங்கபூர்வஜாய நமः. om விக்னராஜ சுவாமினே நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. தீபத்தை அணைச்சிருங்க. நீர் விடுங்க. நீராஜனானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. கையில பூ அக்ஷதை எடுத்துக்கோங்க. இந்த பிள்ளையார் பூஜை நல்லபடியா நடக்கணும். எந்த ஒரு இந்த விளக்கு பூஜை நல்லபடியா நடக்கணும். எந்த ஏன்னா அடுத்து இன்னும் விளக்கு பூஜைக்கு இன்னொரு இருபது நிமிஷம் ஆகும். நம்ம திரும்பவும் சிரமமா இருக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எழுந்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு தம் பிரணமாமி கஜானன தேவம் சங்கடநாசன சங்கரசூனம் சந்ததலாலிதகம் நவிலாசம் வந்தித கோமல நிர்மல பாதம் தம் பிரணமாமி கஜானலாச சரீரம் இந்து விராஜித சுரசுர கணபதி சுந்தர கேசம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்மசரீரம் ஜய ஜய.
கணபதி திவ்ய நமஸ்தே ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. வாக்குண்டாம் நல்ல வளமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சொல்ல வார்த்தை அப்படி திரும்ப சொல்லுங்க. மந்திர கிரியாஹீனம் பக்திஹீனம் கணாதிபா யத் பூஜிதம் மயாதேவ. நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பிள்ளையார்கிட்ட அந்த மஞ்சள் அரிசியை அக்ஷத பூவை பிள்ளையார்கிட்ட சேர்த்துட்டு சௌகரியமா உட்காந்துக்கோங்க பழைய மாதிரி. அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதீனாம் ஷஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் மத்தியே இதானி ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகர விஸ்வாவசு நாம சம்வத்சரே உத்தராயணே கிரீஷ்ம ரிதௌ மிதுன மாசே கிருஷ்ணபக்ஷே மங்கள அஷ்டம்யாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் ரேவதி நட்சத்திர மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களே மாங்கல்யம் தேகி மே சதா. பூஜை பண்ண மாதிரியே இந்த தீப ஒளியில வேம்புலியம்மனை பூஜை பண்ண. நாம அம்பாளுடைய வழிபாடு ரொம்பவும் சிறப்பானது. அந்த வகையில் இன்னைக்கு தேதிக்கு அஷ்டமி திதி, அம்பாளுடைய பூஜை ரொம்பவும் சிறப்பானது. இந்த பூஜைகள் எல்லாம் க்ஷணிக பூஜைன்னு பேரு. குறிப்பிட்ட நாழிகை க்ஷணிகம், க்ஷண நேரம் அம்பாள் இந்த தீப ஒளியிலிருந்து நமக்கு அனுகிரகம் பண்ண போறா. எப்படி மஞ்சள் பிள்ளையார்ல குறிப்பிட்ட நாழிகை பிள்ளையார் இருந்து அனுகிரகம் பண்ணாரோ அது மாதிரி இந்த தீபத்துல இருக்கக்கூடிய ஒளியில அம்பாள் குறிப்பிட்ட நாழிகைகள் இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ண போறாங்க. வேம்புலியம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தீப ஒளியில அம்பாள் வருவதாக பாவனை பண்ணி கையில பூ அக்ஷதை வச்சுக்கோங்க. அம்பாளுடைய உருவத்தை மனசுல கொண்டு வந்துங்க. ஓம் அருணமணி நிபாங்கம் அக்னிகேசம் கரண்டம். அடுத்ததா திரும்பவும் அர்க்யம், அதாவது தலைக்கு ஸ்நானத்துக்காக கொடுக்கறதா பாவனை பண்ணி ஒரு சொட்டு ஜலம் காமிச்சு கீழே விட்டுருங்க. ஸ்நானம் சமர்ப்பயாமி. திரும்ப இன்னொரு சொட்டு ஜலம் விடுங்க. அர்க்யம் சமர்ப்பயாமி. அடுத்ததா ஸ்நானத்துக்கு அப்புறம் சாப்பிடுறதுக்காக திரும்பவும் ஜலம், ஸ்நானானந்தரம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. அடுத்ததா பட்டுப்புடவை, நல்ல ஒரு வைர கிரீடம், விதவிதமான ஆபரணங்கள், இப்படியா அம்பாள் சூடின்னு இருக்கிறதா பாவனை பண்ணி ரெண்டு அக்ஷதை போடுங்க. எல்லாமே பாவனை தான். மனதனால அம்பாளுடைய உருவத்துக்கு பட்டு புடவை சாத்துறதாகவும் நல்ல வைர கிரீடத்தோடு அம்பாள் இருக்கிறதா பாவனை பண்ணி இந்த அக்ஷதை போடுங்க. வஸ்திரார்த்தம் உபவீதார்த்தம் ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. சந்தனம் சாத்துங்க. சந்தனத்தை எடுத்துட்டு பூனால தொட்டு அம்பாள் பாதத்துல சேர்த்துங்க. திவ்ய பரிமள கந்தாந்தாரயாமி.
கந்தோபரி அக்ஷதான் சமர்ப்பயாமி. இந்த சந்தனத்துக்கு மேல ரெண்டு மஞ்சள் அரிசி போடுவோம். பாதத்திலே சேர்த்துக்கணும். பாத்தியம் பாதத்திலே சேர்த்துக்கணும். அக்ஷதான் சமர்ப்பயாமி. யாமி. அடுத்ததா அர்ச்சனை. விளக்கு மேல யாராவது பூ வச்சிருந்தீங்கன்னா எடுத்து கீழே வச்சிருங்க. ஒளிப்பட்டு அது கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜாகிரதையா அந்த பூ எடுத்து கீழே வச்சிருங்க. அதாவது கனமா பூ வச்சிருந்தா கீழே வச்சிருங்க. இப்ப குங்குமத்தினால அர்ச்சனை. நமோ நமஹ. om சனகாதி சமாராத்ய பாதுகாயை நமோ நமஹ. om தேவரிஷிபி ஸ்தூயமான வைபவாயை நமோ நமஹ. om கலசோத்பவ தூர்வாச பூஜிதாயை om ரிஷபத்வஜ விஞ்ஞான பாவனாயை நமோ நமஹ. om ஜன்ம மிருத்யு ஜராரோக பஞ்சனாயை நமோ நமஹ. om விதேய முக்தி விஞ்ஞான சித்திதாயை நமோ நமஹ. om காமக்ரோதாதி ஷட்வர்க்க நாசனாயை நமோ நமஹ. om ராஜராஜார்ச்சித பத சரோஜாயை நமோ நமஹ. om சர்வ வேதாந்த சித்தாந்த சுதத்வாயை நமோ நமஹ. om ஸ்ரீவீர பக்த விஞ்ஞான நிதானாயை நமோ நமஹ. om அசேஷ துஷ்ட தனுஜ சூதனாயை நமோ நமஹ. om சாக்ஷாத் ஸ்ரீ நித்ய யௌவன மாங்கல்ய மங்களாயை நமோ நமஹ. om மகாதேவ சமாயுக்த சரீராயை நமோ நமஹ. om மகாதேவ தௌத்சுக்ய மகாதேவியை நமோ நமஹ. om ஸ்ரீ லலிதாம்பிகா பரமேஸ்வரியை நமஹ. om வாமாயை நமஹ. om ஜேஷ்டாயை நமஹ. om ரௌத்ரி நமஹ. om காளி நமஹ. om கலவிகரண்யை நமஹ. om பலவிகரண்யை நமஹ. om பலப்பிரமதின்யை நமஹ. om சர்வபூததமன்யை நமஹ. om மனோன்மன்யை நமஹ. om வேம்புலியம்பிகா நாம்னி இம்பவாசின்யை நமஹ. அடுத்ததா திருவிளக்கு போற்றி திருவிள வச்சுட்டு அம்மனுக்கு சாப்பிட்றதுக்காக ஒரு சொட்டு ஜலம் நீர் வளாவிட்டு அந்த கற்பூரத்தை அக்ஷத மஞ்சள் அரிசியை சுத்தி அம்பாள் பாதத்துல போட்டுருங்க. இந்த கற்பூரத்தை தொண்ணு தொட்டு கண்ணில் ஒத்திக்கோங்க. அடுத்ததா அந்த குங்குமத்தை பிரசாதமா நெத்திலையும் திருமாங்கல்யத்திலையும் அந்த உச்சி திலகம்னு சொல்லக்கூடிய பக்கெட்லையும் இட்டுக்கோங்க. அம்பாளுடைய பிரசாதமா இட்டுக்கோங்க. அடுத்ததா பிரார்த்தனை. எப்படி பிள்ளையார் பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டோமோ அதே மாதிரி கையில பூ அக்ஷதை எடுத்துட்டு யார் யாருக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் வேண்டிக்கோங்க. om யானி யானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே பிரகிருஷ்ட பாபநாசாய பிரகிருஷ்ட பலசித்தயே பிரதட்சிணம் கரோமி த்வாம் பிரசீத பரமேஸ்வரி. சீதலே த்வம் ஜெகன்மாதா சீதலே த்வம் ஜெகத்பிதா சீதலே த்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயி நமோ நமஹ.
ஓம் பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவனும் காத்தவளே விண்கரத்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே ஆத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தீப வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசருபாக மகளாதது பவானி அருள்வாணி அபியை ஒளியானவள் உலகாலும் வேம்புலியம்மன் வடிவானவள் கருவாக்கி உருவாக்கி நமானவள் நாதத்திலே கலந்த இசையானவள். இதெல்லாம் அனுபவத்துல உணரக்கூடியது. சக்கரன் எழுதணும்னா தித்திப்பு தெரியாது, சாப்பிட்டாதான் அதனுடைய இனிப்பை உணர முடியும். நீங்க இறைவனை உணர வேண்டும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. அனுபவத்தின் வாயிலாக இதெல்லாம் கிடைக்கக்கூடியது. எப்படி Thiruvannamalai யில அந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த கறி வந்து மை வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அது மாதிரி விளக்கு பூஜை பண்ணி தீபம் எரிஞ்சு உடனே அந்த கறியை வந்து பிரசாதமா நாளைய தினம் எடுத்துக்கலாம். இப்போ தீப பூஜை முடிஞ்சு அம்பாள் யதாஸ்தானம் வழி அனுப்பி வச்சுட்டு தீபத்தை குளிர வச்சுட்டு வீட்டுக்கு போய் தீபத்தை ஏற்றி வச்சிருக்கோம். அந்த கறியை வந்து நெய் வீட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இங்க உற்சவர் உருவ திருமேனி, எப்படி அருவுருவ திருமேனியில தீப ஒளியில அம்பாள் இருக்காளோ உருவ திருமேனியில அம்பாள் இங்க இருக்கா. வேம்புலி அம்மன் உற்சவர் இருக்காங்க. அவங்களுக்கு தீபாராதனை செய்ய போறாங்க. தீபாராதனை அர்ச்சனை எல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாரும் அவங்கவுங்க இல்லத்துக்கு சென்று இந்த பிரசாதங்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தீபத்தை வீட்டுக்கு போய் திரும்பவும் பூஜை ரூம்ல வச்சு ஏத்திருங்க. ஃபுல்லா எரிஞ்சி அடங்கின பிறகு நாளைய தினம் ஸ்நானம் பண்ணிட்டு அதை மைய எடுத்து பிரசாதம் எடுத்துக்கலாம். வாத்தியம் வாசிங்க. ஓம் தூரசி தூர்வதூர்வம் தந்தூர்வதயோஸ்மான் கிளம்பலாம். தூர்வசி தந்தூர்வயம் வயம் தூர்வாமஹ தூமாங்கிராபயாமி உத்தீப்யத்வஜாதவேதோ பத்னன்னிருதிம் மம அசோவிச்சமக்யமாவஹ ஜீவனம் கதிசோ திச மானோ ஹிம்சி ஜாதவேதோ காலஸ்ய புருஷஜகத் அபிப்ரதக்னஹாகஹி ஸ்ரியாமா பரிபாதயா. மணி போதுமா அம்பாள்.
கெட்டி மேளம், கெட்டி மேளம். ஓம் சங்கிரஹண்யாயுக்ரவயசே இமாம் ஜலதாம் சங்கிருஹ்ணாமீதி துவாதசாரத்னேன சமோ பவதி. துவாதசமாசாத் சம்வத்சரः சம்வத்சரமேவாவருந்தே நைத்யீ பவதி. ஈத்ரீம் ஜாः ஈத்மனேவாவருந்தே புத்ரானக்ஷத்ரம் பவதி. புத்திரம் வா ஏதஸ்மின் ததஸ்வமேவ பிரதிஷ்டை. வேம்புலியம்பிகாயை நமः. புஷ்பரத ஆரதி தரிசயாமி. ஓம் மம அசோதர்ஷமன்யமாவாசீ ஆவாஹிம் ஜாதவேதோகாமஸ்யம் புருவம் ஜகத் அபிப்பிரபன்னாகரிப்ரியா மா பரிபாலய விவர்தவேத்தவர்த்தாதிகோ சர்வமர்ப்பணாதோ ஓஷதய சம்பவந்தே சோமேன சகராத்மா தஸ்மை கரோதி பிராமண பிரதிந்தாயம் பாரயாமசி. ஓம் த்ரீனி த்ரீணி வை தேவானாம் ஊர்ಧ್ವಾನಿ த்ரீணி சன்னாகும்சி த்ரீணி யவனானி त्रयदिमे लोकाः बुद्ध्यामेव च वीर्यं त्रीणि लोके om चतुर्भूतो हवै वा एषः तं वा एतं पञ्चभूतगं सन्नं पञ्चभूतेभ्याचक्षते परोक्षेण परोक्षक्रियाय वै देवाः। पञ्चद्युस्तेन पञ्चलोहानां पञ्चनाम्नि ऋतवो पञ्च पञ्चयुवः पञ्चश्लोकः समानदेवी परिहोतते। ॐ கெட்டிமா கெட்டிமா. ஓம் கர்ணவாக்கம் மதோ புருஷம் ததாதி மதோ யோ ஜானந்தி ஏகதா பிரம்மணமுபஹரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி. பூர்ணா பశ్చాదుத பூர்ணா புரஸ்தாத் தன்மத்யவர்த்தௌ பூர்ணமாசீதி காலே தஸ்யான் தேவா அபிசம்வசந்தः उत्तमेनाव इह मादयन्ताम्. ஓம் சர்வசாந்தி சர்வபூதி சர்வமேவாப்னோதி சர்வம் ஜயதி. பகத்சாமம் சர்வதோ வியாகத்ய விஸ்வபோதி கிருதபோதி சர்வோபரமஸ்ய வயோஜாதேன நகரேண ரக்ஷா. பத்மரக்ஷாம் சமர்ப்பயாமி. ஓம் சந்திரமா மனசோ ஜாதः சக்ஷோ ஸ்நானம் போதும். சந்திரமா மனசோ ஜாதः சக்ஷோ சூர்யோ அஜாயத இந்திரஸ்சாக்னிश्च.
अस्मिन् नगरे विराजमानायाः पराभट्टारिकायाः श्रीदेव्याः श्रीवेम्बुलेम्बिकायाः आलयान्तर्गत अस्मिन् दिनाङ्के सायन्तनीये दीपपूजाञ्चनन्तरं यत्किञ्चित् मन्त्रलोपे तन्त्रलोपे क्रियालोपे द्रव्यलोपे श्रद्धालोपे सत्यपि सर्वं यथोक्तं यथा शास्त्रान्वितं साङ्गं भगवती प्रीतिकरं च भूयात् श्रीभवन्तो महान्तो गृह्णन्तु. अस्य उभयकर्तॄणां सर्वेषां भक्तमहाजनानां क्षेमाभिवृद्धिः क्षेमस्थैर्य धैर्यशौर्य वीर्यविजये आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्धिसिद्धिः धर्मार्थकाम्यमोक्ष चतुर्विध सिद्धिः धन कनक वस्तु वाहन सकल लक्ष्मी कटाक्षे निरीक्षण सिद्धिश्च भूयात् भवन्तो महान्तो अनुगृह्णन्तु. अस्मिन् नगरे देशे अतिवृष्टि अनावृष्टि निवृत्तिद्वारा सुवृष्टि महावृष्टि प्राप्तिः महावृष्टि प्राप्तिद्वारा भावीकूपतडागादि जलसमृद्धिदा सिद्धिः जलसमृद्धिदा सिद्धिद्वारा सस्यानाम् अभिवृद्धि सिद्धिश्च भूयात् भवन्तो महान्तो अनुगृह्णन्तु. सर्वे जनाः सुखिनो भवन्तु, समस्त सन्मङ्गलानि सन्तु, अयं धर्मः उत्तरोत्तराभिवृद्धिरस्तु. सर्वं श्री वेम्बुलि अम्बिकायाः दिव्यपादार्पितं भवतु. वास्तु
நம பார்வதி பதயே. ஜெய சர்வதேவி ஜெயம் துர்கே நமோஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. புத்திரான் தேஹி தனம் தேஹி சர்வகாமார்த்த தேஹி மே ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி த்விஷோ தேஹி. சீதலே சீதலே வாராகி பவரோகப்பிரியா சீதலவஸ்திரம் ஜகத்தாத்ரி சீதலாயை நமோ நமः. வாத்தியம் போதும், வாத்தியம் போதும், ஒரு நிமிஷம். நாளைய தினம் காலை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கங்கையம்மன் ஆலயத்திலிருந்து கங்கை திரட்டி கரகம் ஜோடிச்சு முழக்கங்களோடு சிறப்பான முன்னாடி ஆடக்கூடிய கரகாட்டம் போன்ற அனைத்து விதமான கலை நிகழ்ச்சிகளோடு அம்பாள் ராஜ மாதங்கியாக புறப்பட்டு ஊர்வலம் வர இருக்கின்றால் அனைவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும்
அம்மா பொறுமையா ஒவ்வொருத்தரா உள்ள போய் தரிசனம் பண்ணலாம், அவசரப்படாதீங்க. எல்லா பூஜை பொருளும் எடுத்து வச்சுக்கோங்க, ஒவ்வொருத்தரா போங்க. எல்லாம் கொண்டு போய். ஓம் தவப்பய பங்கஸ்வாயே பங்கஜாயிகாய கௌரவே கௌரவே
நமஸ்து.